Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC யில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய லீடர்ஸும் அவங்களுடைய இம்பார்ட்டண்ட் டைட்டில்ஸும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்களின் பேர்களும் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து எளிதில் ஷார்ட்கட் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கும் நம்ம கனெக்டிங் வேர்ட்ஸ் மூலியமாக தான் வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொடுத்துருக்கிறது வந்து யாரை பற்றி அப்படின்னா கான் அப்துல் காஃபர் கான். இந்த கான் அப்துல் காஃபர் கான் கொடுக்கப்பட்ட பட்டம் வந்து டைட்டில்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்டியர் காந்தி. ஃப்ரான்டியர் காந்தி வந்து எல்லை காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் என்றது வந்து காந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்துல்னா காந்தி. அடுத்து பாலகங்காதர் திலக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் வந்து என்னன்னா டைட்டில் வந்து லோக்மான்யா. இந்த லோக்மான்யாவில் இருக்கக்கூடிய எல்ஓ ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்ஓவும் நம்ம இந்த பாலகங்காதர் திலக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆகிய பிஏஎல்லும் வந்து எடுத்துக்கிட்டோம். அதாவது ஒரு பாலை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் வந்து லோவாக வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பால்னா லோ. அடுத்து இந்த சிஎஃப் ஆண்ட்ரூ இருக்குல்ல, அந்த சிஎஃப் ஆண்ட்ரூக்கு வந்து கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் வந்து டின் பேந்து. இந்த சிஎஃப் ஆண்ட்ரூவில் இருக்கக்கூடிய அண்டும் இந்த டிட் பேண்டுவில் இருக்கக்கூடிய பேண்டுவும் எடுத்துக்கோங்க. அண்டுனா பேண்டு, அண்ட் பேண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு எதுகை மோனை மாதிரி வருதுல்ல, அண்டுனா பேண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே சிஆர் தாஸ் கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து தேசபந்து. இதில் வந்து சிஆர் தாஸில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்டில் இருக்கக்கூடிய தாஸுக்கு ஃபர்ஸ்டில் இருக்கக்கூடிய டிஏவும் இந்த தேசபந்துக்கு முதல்ல இருக்கக்கூடிய டியும் எடுத்தாச்சு. இதை வந்து டா டி டா டி டா டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ராஜகோபாலாச்சாரி, அவர் கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து ராஜாஜி. அது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கக்கூடிய ராஜும் இது ராஜாஜியில் இருக்கக்கூடிய ராஜும் ராஜ்னா ராஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேட்ரின் மேரி ஹிலமன், இதை வந்து அவங்க கொடுத்த வந்த டைட்டில் வந்து மீரா பேகன். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சென்டரில் இருக்கக்கூடிய மேரி, மேரினா மீரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மேரினா மீரா. அடுத்து தாதாபாய் நவ்ரோஜி கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் grand old man of India. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாதா வந்து கிராண்ட் ஓல்டாக இருப்பாங்க. அதாவது கபாலியை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கபாலி படத்தை. அதில் சிவ ரஜினி எப்படி இருப்பார், கிராண்டாக இருப்பார், வயசானவராக இருப்பார். அதே ஞாபகம் வச்சுக்கலாம். தாதானா கிராண்டாக ஓல்டாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய கோபால் ஹரி தேஷ்முக் இவர் கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து லோகித் வாடி. இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோபால் இருக்கக்கூடிய கோவும் இந்த டைட்டிலில் கொடுக்கக்கூடிய எல்ஓவும் எடுத்துக்கலாம். கோ லோ, கோ லோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது எதுக்கே மூணு மாதிரி வருது, கோ லோ. அடுத்து இந்த ஜேபி கிருபாலினி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து ஆச்சாரியா.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பழனியில், அதாவது பழனி எடுத்தாச்சு, இந்த பழனியில் எல்லாரும் ஆச்சாரியமாக இருப்பாங்க, பழனிலாம் ஆச்சாரமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜேடின் முகர்ஜி, இவங்க கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து பாகா ஜேடின். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இதுலேயே வந்து ஜேடின்னு வந்துருச்சு, இங்கேயும் ஜேடின்னு வந்துருச்சு, இருந்தாலும் சொல்கிறேன் ஜா பா ஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஜா ஜேஏ ஜா, சென்டரில் இருக்கக்கூடிய பா, திருப்பி ஜா, ஜா பா ஜா. இல்லை இது டேரெக்டாகவே ஞாபகம் வச்சுக்கலாம், ஜாட்டின்னு இருக்குது, இங்கேயும் ஜாட்டின்னு இருக்குது. ஓகேவா? அடுத்து லாலா லஜ்பத் ராய். இந்த லாலா லஜ்பத் ராய்க்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் வந்து செர்ராய் பஞ்சாப் அப்படின்னு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 3 வாட்டி லா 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 அப்படின்னு 3 வாட்டி வந்துச்சுன்னா அது பஞ்சாப். ஆல்ரெடி நம்ம ஒரு ஷார்ட்கட்டில் வந்து போன வீடியோலேயே பார்த்துருப்போம், 3 வாட்டி லா லா லான்னு வரும், அது வந்து பஞ்சாப்னு பார்த்துருப்போம். இங்கேயும் அதே மாதிரி 3 வாட்டி லா லா லான்னு வருது, அது வந்து பஞ்சாப். அடுத்து 2 வாட்டி லா லா லான்னு வந்து அது சுவாமி ஞாபகம் வச்சுக்கலாம். லாலா முன்ஷிராம் அவர் கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் வந்து சுவாமி சரக்நாத். இதை வந்து இங்கேயும் வந்து 2 லாலா வருது, அதனால சுவாமி, சுவாமிலாம் 2 லாலா வந்து சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காந்தி கொடுக்கப்பட்ட பட்டங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். MK Gandhi, Mohandas Karamchand காந்திக்கு தியாகுரு வந்து கொடுத்த பட்டம் தான் வந்து மகாத்மான்னு. அதுக்கப்புறம் நேதாஜி கொடுத்த பட்டம் தான் ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு, ஃபாதர் ஆஃப் நேஷனும் பாபுன்னு வந்து கொடுத்தாங்க. அடுத்து மர்கரெட் நோபல், இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டர் நிவேதிதா. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேகரெட்டில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எம்இஆர்ஜியை நம்ம மேரேஜின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மேரேஜ் ஆக போகுது, என்னோட சிஸ்டர் நிவேதிதாவுக்கு இந்த மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேரேஜ் ஆக போகுது சிஸ்டர் நிவேதிதாவுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய நரேந்திரநாத் டட், இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? உங்களோட டைட்டில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தா. இந்த நரேந்திரநாத் தத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர, இங்கே இருக்கக்கூடிய சுவாமி நரேந்திரா அப்படின்னா சுவாமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நரேந்திரானா சுவாமி. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் கொடுக்கப்பட்ட பட்டம் தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குருதேவ். இது வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தாகூர்னா நமக்கு குரு, ரவீந்திரநாத் தாகூர் தான் நம்ம குரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரோஜினி நாயுடு கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரத் கோகிலா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சரோஜினினா கோகிலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரோஜினினா கோகிலா அப்படின்னு. இது சுபாஷ் சந்திர போஸ் உங்களுக்கே தெரியும், நேதாஜி. இது வல்லபாய் பட்டேல் கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் சர்தார் மற்றும் அயன் மேன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் இரும்பு மனிதர் என்ற பட்டம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வல்லபாய் பட்டேலில் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த VALL அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்தார்லாம் வாலா, இந்த VALL வாலா வந்து சர்தார்லாம் டர்பன் கட்டியிருப்பாங்க, அவங்களாம் அயன் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது மூலியமா வந்து நம்ம எல்லா டைட்டில்ஸும் அது யார் யாருக்கு கொடுத்தாங்க, இம்பார்ட்டண்ட்டாக யார் யார் கொடுத்தாங்க அப்படின்ட்டு எல்லாமே பார்த்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஷார்ட்கட்டோட உங்களை சந்திக்கிறேன். This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம். இதே போல் பல ஷார்ட்கட் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. நன்றி, வணக்கம்.